உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு மீனராசி. மீன ராசிக்கு இந்த இருபத்தி ஐந்து வயதிலிருந்து ஐம்பது வயதுக்குள் எப்படி இருப்பார்கள், அதை பற்றி தான் இப்போ இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போறீங்க. மீனராசி மீனராசிக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பாங்க. அப்படி பிறந்தவங்களாகப்பட்டது தன்னுடைய பள்ளி பருவம் முடிஞ்ச உடனே காலேஜ் போறாங்க. காலேஜ் முடியக்கூடிய சூழ்நிலை, காலேஜ் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில அவங்க வாழ்க்கையை பற்றிய சில கற்பனைகள் இருக்குது. நம்ம நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், ஃபாரின்ல போய் வேலை செய்யணும், ஃபாரின்ல போய் வேலை செஞ்சு நல்லா சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் நல்ல திருமணம், நம்ம செய்யக்கூடிய வேலையை பார்த்து நம்மளுக்கு வந்து பொண்ணு கொடுக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான சொத்து சம்பாதிக்கணும், நம்ம வீடு கட்டணும், இடம் வாங்கணும், நம்மளை பார்த்து எல்லாரும் பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். இது எல்லாமே ஒவ்வொரு மனிதருக்கும் கண்டிப்பாக இந்த கற்பனைகள் கண்டிப்பாக இருக்கும். வெளிநாட்டிலே போய் வாழணும், வெளிநாட்டிலே நம்ம இருக்கணும், இது மாதிரி எவ்வளவு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் உங்களுக்கு இருப்பதில் நியாயம்தான். ஆனால் இது எத்தனை பேர்த்துக்கு பலிக்குது, எத்தனை பேர்த்துக்கு பலிக்காமல் போகுது, அதை பத்தி தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இப்போ மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க. போரட்டாதிங்கிறது குருவுடைய நட்சத்திரம். அந்த போரட்டாதிங்கிறது மீனராசியில ஒரே பாதம் தான் இருக்கும். அப்போ அந்த ஒரு பாதத்துல வந்து பார்க்க போனா புரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு மூணு வருஷம் இல்லை நாலு வருஷம் தான் நமக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்க்க போனா குரு திசைக்கு அப்புறம் சனி திசை பத்தொன்பது வருஷம், அப்போ இருபத்தி நாலு வருஷம். அது போக சனி திசைக்கு அப்புறம் புதன் திசை பதினேழு வருஷம். அப்போ வந்து பார்க்க போனால் முப்பத்தி நாலு நாற்பத்தோரு வருஷம். அதுக்கப்புறமாகப்பட்டது கேது திசை ஏழு வருஷம், நாற்பத்தெட்டு வருஷம். அப்புறம் சுக்கிர திசை வந்துடும். அப்போ உங்களுக்கு அந்த கேது திசையும் சுக்கிர திசையும் அந்த நாற்பது டு ஐம்பது வயசுக்குள்ள நடந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உத்திராட்டாதி நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த நாலு பாதங்களும் மீனராசியில் தான் அடங்கும். இதுல ஏதோ ஒரு பாதத்துல பிறந்திருப்போம். ஆவரேஜா சனி திசை பத்தொன்பது வருஷம், ஆவரேஜா நம்மளுக்கு ஒன்பது ஒன்பது வருஷம் கணக்கு போடுங்க. அப்ப சனி திசை ஒன்பது வருஷம், குரு திசை பதினாறு வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், புதன் திசை பதினேழு வருஷம், நாற்பத்தி ரெண்டு வருஷம். அதுக்கப்புறம் ஆகப்பட்டது கேது திசை ஏழு வருஷம், அதுக்கப்புறம் சுக்கிர திசை, அதுக்கப்புறம் ஆகப்பட்டது ரேவதி நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். அப்ப இந்த ரேவதி நட்சத்திரத்தினுடைய நாலு பாதங்களும் மீனராசியில் தான் இருக்குது. அப்ப அதுல ஏதோ ஒரு பாதத்துல பிறந்திருப்போம். ஒரு ஆவரேஜா ஒரு ஒன்பது வருஷம் போட்டுக்கலாம். புதன் திசை ஒன்பது வருஷம், அதுக்கப்புறம் ஆகப்பட்டது கேது திசை ஒரு ஏழு வருஷம், அதுக்கப்புறம் சுக்கிர திசை, அதுக்கப்புறம் சூரிய திசை வந்துடும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த கேது திசையும் சுக்கிர திசையும் தான் இந்த மீனராசியில பிறந்தவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இப்ப அந்த கேது பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு வந்து மூன்றாம் இடத்துலயோ ஆறாம் இடத்துலயோ பதினொன்னாம் இடத்துலயோ கேது பகவான் இருந்தால் அது நம்மளுக்கு நல்லது. அப்படி அந்த மூன்றாம் இடத்தில் ஆறாம் இடத்தில் பதினொன்னாம் இடத்தில் கேது பகவான் இருந்து தசை நடத்திட்டாருன்னு வச்சுக்கோங்க, சூப்பருங்க, உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அப்ப அந்த கேது பகவானால நீங்கள் வாழ்க்கையில ரொம்ப முடியாத, எதையுமே செய்ய இயலாத ஒரு பிச்சைக்காரனை விட மோசமாக இருந்தாலும் இந்த கேது பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக, ஆறாம் இடத்தில் பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக உங்களை மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக்கக்கூடிய சக்தி அந்த கிரகத்துக்கு இருக்கிறது. அப்ப அந்த மூன்றாம் இடத்துல இருக்குதுன்னா உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். நீங்க என்ன முயற்சிகள் பண்றீங்களோ அது சக்சஸ் ஆகும். அப்போ வந்து பார்க்க போனா நீங்க வந்து எடுக்கக்கூடிய பிசினஸ் இல்லை எடுக்கக்கூடிய வேலை இதுல வந்து பார்க்க போனா நல்ல ஃபார்ம் ஆயிருவீங்க. அதுக்கு அடுத்ததாகப்பட்டது ஆறாம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க, சத்துருக்கள் இருக்க மாட்டாங்க, நோய் வராது. அது மட்டும் இல்ல, அந்த ஆறாம் இடத்துல இருந்து நீங்கள் எட்ட வேண்டிய இடம் எதுன்னு கணக்கு போட்டால் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நீங்க போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அது போக வந்து பார்க்க போனா பதினொன்னாம் இடம். அப்ப அந்த பதினொன்னாம் இடம் என்பது என்ன? ஒரு மனிதனுடைய முக்கியமான ஸ்தானம் பதினொன்னாம் இடம். ஒரு ஜாதகத்துல பதினொன்னாம் பாவம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். ஒரு லாபம் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியுமா? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு லாபம் இல்லாத வாழ்க்கை, ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறோம், ஒரு கடை ஆரம்பிக்கிறோம், ஒரு வேலைக்கு வேலைக்கு போறோம், நம்ம ஏதோ ஒண்ணு செய்யறோம், ஒரு லாபங்கிறது வரணும் இல்லையா? அப்ப லாபம் இல்லாமல் ஒரு வாழ்க்கைங்கிறது இருந்தா எப்படி இருக்கும்? நல்லா இருக்காது. அப்ப அந்த பதினொன்னாம் இடம் என்பது ரொம்பவுமே முக்கியமான இடம், லாபஸ்தானம். அப்ப அந்த லாபஸ்தானத்தில் அந்த கேது பகவான் உட்கார்ந்து தசை நடத்தினார்னா நீங்க எடுத்தது பூராமே ஜெயம். நீங்க எடுக்கக்கூடிய காரியத்துல கண்டிப்பா லாபம் லாபம் கிடைக்கும். உங்களை வந்து பார்க்க போனா அப்படி படிப்படியா உங்களை உயர்த்திட்டு போயிரும். அப்ப வந்து உங்களை நாலு பேர் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நீங்க பெரிய மனுஷன் ஆயிருவீங்க. பெரிய மனிதருடைய சப்போர்ட் கிடைக்கும், பெரிய மனிதருடைய செல்வாக்கு கிடைக்கும். அப்போ உங்களை வந்து பார்க்க போனா யாருக்கும் தெரியாமலே இருந்திருந்தாலும் இந்த கேது திசையில நீங்க வந்து பார்க்க போனா ஓரளவுக்கு பெரிய ஆள் ஆறீங்கன்னா உங்களை எல்லாருமே தேடி வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இது வந்து இந்த கேது திசையில நடக்கும். அதே சமயத்துல சுக்கிரனாகப்பட்டது, இப்ப நான் மீனராசிக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், அந்த மீனராசிக்கு சுக்கிர பகவானாகப்பட்டது எதிரி. அதே சமயத்துல சுக்கிர பகவானாகப்பட்டது நல்ல இடத்துல இருந்து தசை நடத்துறான்னா கண்டிப்பாக அந்த சுக்கிர தசையும் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த கேது பகவான் ஆகப்பட்டது இப்போ வந்து ஒரு நல்ல இடத்துல இல்லை. பாவ கிரகங்கள் பார்த்துருச்சு கேது பகவானை, இல்ல ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருச்சு. மறைஞ்சா என்ன ஆகும்? நம்ம நல்ல வேலைக்கு போயிட்டு இருந்தோம், நல்லா சம்பாதிச்சுட்டு இருந்தோம், நல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம். இந்த கேது திசை வந்துச்சு. இந்த கேது திசை வந்த உடனே அப்படியே படிப்படியா இறங்குவோம். அந்த கேது திசையில பிஸ்னஸ் சரியும். அந்த கேது திசையில வேலைக்கு ஆட்கள் கரெக்டாக நிற்க மாட்டாங்க. நம்ம வேலையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நல்ல பொசிஷனுக்கு வர முடியாது. அப்ப அந்த கேது திசை வந்து பார்க்க போனா நம்மளை வந்து கண்டிப்பாக நம்மளை வந்து வளர்றதுக்கு விடாது. அப்ப அந்த கேது பகவான் என்ன பண்ணுவாரு? நம்மளுக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சொத்தை பிடுங்குவாரு, நம்ம கிட்ட இருக்க காசை பிடுங்குவாரு, நம்மளை கெட்ட வழியில போக வச்சிருவாரு, தண்ணி அடிக்க வைப்பாரு, இல்லை தவறான பாதையில போக வைப்பாரு, தவறான நட்பு உருவாக்குவாரு. இதைத்தான் பண்ணுவார் ஒழியோ கண்டிப்பா நல்லது பண்ண மாட்டாரு. அப்ப அந்த கேது பகவானுடைய செயல் நம்மளை வந்து பார்க்க போனா வாழ்க்கையில எந்திரிக்கிறதுக்கு இல்லாத அளவுக்கு பண்ணி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சொத்து, காசு, பணம் எல்லாத்தையும் பிடுங்கி நம்மளை வந்து பார்க்க போனா அனாதை ஆக்கிடுவாரு, அனாமத்தா கொண்டு போய் விட்டுருவாரு. அப்ப அதுக்கு தான் நம்ம ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பது. அப்ப உங்களுடைய விதி ஜாதகம் இப்ப என்ன தசா புத்தி நடந்துட்டு இருக்குதோ அதை கண்டிப்பா பார்த்துக்கோங்க. அதை பார்த்து நம்மளுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது. நாம வந்து கெட்ட நேரத்துல ஒரு பிசினஸ் ஆரம்பிப்போம், நம்மளுக்கு தெரியாது. அப்ப அந்த நேரத்துல பிசினஸ் ஆரம்பிச்சுட்டு அந்த பிசினஸ் லாஸ் ஆயிருச்சு, அந்த பிசினஸ்ல முன்னுக்கு வர முடியல அப்படிங்கிறது கஷ்டப்படுவோம். ஒரு வெளிநாடு போகணும்னு நினைப்போம், வெளிநாடு போவோம், அங்கே போய் வந்து பார்க்க போனா பல கஷ்டங்கள் படுவோம், நேரங்காலங்கள் பார்க்காம செஞ்சுட்டு அப்புறம் கஷ்டப்படுவோம். ஒரு வீடு அதே மாதிரிதான், ஒரு வீடு கட்டுறதுக்கு அந்த வேலைகளை ஆரம்பிச்சிருவோம், அந்த வீடு பாதியிலே நிற்கும். அதற்கு காரணம் என்னன்னா நாம நேரங்காலங்கள் பார்க்காமல் செய்ததுதான். தயவு செய்து நேயர்களே, நீங்க வந்து பார்க்கணும் ஒரு விஷயம் செய்ய போறீங்கன்னா கண்டிப்பாக அந்த நேரத்தை பாருங்க, உங்களுடைய தசாபுத்தியை செக் பண்ணுங்க. அப்பதான் கண்டிப்பாக நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்களாகப்பட்டது நம்மளுக்கு சாதகமாக வரும். நமக்கு நேரம் சரியில்லை கொஞ்சம் தள்ளி போடலாம், நமக்கு நேரம் நல்லா வரும்போது செஞ்சுக்கலாம்.
இப்படித்தான் இருக்கணும் முடியும். நீங்க வந்து பார்க்க போன ஜாதகம் பார்க்காமலே எந்த எந்த காரியங்கள் செஞ்சாலும் அது குருட்டாம்பாக்கில் உங்களுக்கு நேரம் நல்லா இருந்துச்சுன்னா நல்ல நிலைமைக்கு வந்துடுறீங்க. இது நேரம் கெட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களை கடற்கோடிக்கு கொண்டு போய் விட்டுரும். அதனால தான் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். அது போக நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸாப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இது போக நீங்கள் என்னுடைய சேனலை ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, எங்களுக்கு எனக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணுறீங்க. உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு எங்கிட்ட பார்க்குறதுக்கு ரொம்ப பேர் அனுப்புகிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.